செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் புதுச்சேரியில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் 11 ஆண்டு சாதனைகள் குறித்து புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் விளக்கி கூறினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன். அவர் பேசுகையில்,
பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய தலைமையிலான ஆட்சி 2014 ஆரம்பித்து இன்றைக்கு 2025 நாம் இருக்கின்றோம். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேவே அவர் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி மேல ஒரு சங்கல்பம் பண்ணியிருந்தார். இந்த நாட்டினுடைய டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். ஏழை மக்களினுடைய வெல்ஃபேரை உயர்த்தணும்னு சொன்னார். அதன்படிதான் இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஃபோக்கஸ்டு ஏரியா சேவை, அதே போல குட் கவர்னன்ஸ், சிறந்த ஒரு நல்ல ஆட்சி, கரீப் கல்யாண் என்று சொல்லக்கூடிய ஏழை எளிய மக்களினுடைய நலன், இந்த மூன்றையும் ஒரு சேர எடுத்துச் செல்வதுதான் இந்த ஆட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி, இந்த சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஏழை எளிய மக்களினுடைய வெல்ஃபேரில் நம்முடைய பிரதமர் அவர்கள் 4 கேட்டகரி வச்சாங்க. ஒன்று இளைஞர்களுடைய மேம்பாடு, ரெண்டாவது மகளிரினுடைய மேம்பாடு, மூன்றாவது விவசாயிகளினுடைய மேம்பாடு, நான்காவதாக ஏழை எளிய மக்களினுடைய மேம்பாடு. அதனால தான் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் என்று சொல்லக்கூடிய அனைவரும் சேர்ந்து அனைவருடைய நம்பிக்கையோடு, அனைவருடைய வளர்ச்சி, அனைவருடைய முயற்சியோட நாம் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை வேகமாக எடுத்துச் செல்வோம் என்று ஆரம்பித்த பணி இன்று இந்த நாடு மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய நாம் 100வது சுதந்திர தினத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கிறோம். 100வது சுதந்திர தினத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் நிறைவுற்று 100வது சுதந்திர தினத்தை நோக்கி நாம் போகும் பொழுது 2047 இந்த நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக, ஒரு புரோகிரசிவ் நேஷனாக, எல்லாம் எல்லாருக்கும் இருக்கின்ற நாடாக இருக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த முனைப்போடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 2014 நம்மளுடைய பொருளாதாரம் கிட்டத்தட்ட 11வது இடத்துல இருந்தோம். இன்றைக்கு நாம் இந்த 11 ஆண்டுகளில் நம்மளுடைய பொருளாதாரம் மிக வேகமாக முன்னேறி 4வது இடத்துல நம்ம நாடு வந்திருப்பது என்பது இந்த 11 ஆண்டுகளில் நாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பணிகளினுடைய முக்கியத்துவம் இதிலிருந்து எடுத்து காட்டுகிறது. அதே போல நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். Responsive, responsible, accountable, ரீஃபார்ம், டிரான்ஸ்ஃபார்ம், பெர்ஃபார்ம் ஓரியன்ட் ஒரு அரசாங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சைடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணும்பொழுது இன்னொரு சைடு ஏழை எளிய மக்களினுடைய நலனையும் நாம் முன்னிலைப்படுத்துகிறோம். 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு நாட்டில் இந்த 11 ஆண்டுகள் அரசாங்கம் செய்த ஒவ்வொரு திட்டங்கள் மூலியமாக திட்டங்களினுடைய பயனால கிட்டத்தட்ட 27 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்திருக்கிறாங்க என்பது உலக வங்கியினுடைய டேட்டா. நாம நாட்டினுடைய டெக்னாலஜியை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறோம் என்பதை அதுக்கு ஒரு உதாரணம் கடந்த மாதம் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர்னுடைய மிகப்பெரிய வெற்றி. பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஒரு சரியான பாடத்தை நாம் புகட்டியிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றியானது நம்மளுடைய நாட்டினுடைய இராணுவத்திற்கும் நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய உந்துதல்னாலையும் நாம நம்ம நாட்டுக்குள்ள இருந்தே பாகிஸ்தானுடைய 100 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற தீவிரவாதி முகாம்களை 9 முகாம்களை துல்லியமாக அந்த முகாம்களை டார்கெட் பண்ணி தீவிரவாதிகளை அழித்திருக்கின்றோம். ஏழை எளிய மக்களினுடைய நலன் கரீப் கல்யாண அன்ன யோஜனா என்று சொல்லக்கூடிய திட்டத்தில் நாட்டில் 80 கோடி பேருக்கு மாதத்திற்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பானது இலவசமாக உணவு பாதுகாப்பு திட்டத்தில் நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரனுடைய ஜன்தன் அக்கவுண்டு, ஆயுஷ்மான் பாரத், விவசாயிகளுக்கான கிசான் சம்மான் நிதி, இப்படி திட்டங்களை நாம் மக்களிடத்துல கொண்டு சேர்த்து சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி நாம நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் நாம் பார்க்கும் பொழுது, நான் இப்ப ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி சொன்னேன். ஆபரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள், நாம பயன்படுத்துகின்ற டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய S-400 missile defence system, BrahMos, Akash missiles, INS Vikrant, Tejas aircraft, இப்படி இந்த ஏர்கிராப்ட் எல்லாமே இந்திய தொழில்நுட்பத்தில் நாம ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம். இப்போ நம்ம 2014க்கு முன்னாடி நாம பல டிஃபென்ஸ் பொருள்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்போ இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட 34% நம்மளுடைய ஏற்றுமதியை உயர்த்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 23,622 கோடி ரூபாய்க்கான டிஃபென்ஸ் செக்டார்ல நம்மளுடைய ஏற்றுமதியானது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது.
இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் சார்பில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் தமிழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது இளைஞர்கள். அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளைஞர்களின் பங்கு மிக முக்கியமானது. அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ள திறமையான நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திறன் மிக்க நபர்களை கண்டறிவதும் பயிற்சி மற்றும் நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்தகைய முகாம்களில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வமுள்ள நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியின் மூலம் தகுதியுள்ள நபர்கள் தொழில் பயிற்சியுடன் உதவித்தொகையும் பெற்று எதிர்காலத்தில் பெரும் பயனடையலாம் என திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவன உதவி பயிற்சி அலுவலர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
இந்த அப்ரண்டிஸ் மேளா எடுக்கிறதுனால அவனுக்கு வந்து ஒரு ஆண்டு வயது வரம்புல சலுகை உண்டு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு கூடுதலான கல்வி தகுதியும் கிடைக்கிறது. அரசாங்க வேலைகளுக்கு செல்வதற்கான வழியை ஏற்படுத்துகிறது. அப்ரண்டிஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வந்து உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. குறைஞ்சபட்சம் 12,000லேருந்து 20,000 வரைக்கும் அவனுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு NAC சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதனால் அவன் வந்து அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
இத்திட்டத்தின் மூலம் பயிற்சி பெறுவதால் தங்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என தொழிற்பயிற்சி மாணவர்கள் தெரிவித்தனர்.
இதன் மூலயமா நிறைய பயன்கள் இருக்குது. இதன் மூலயமா கவர்மெண்ட் ஜாபுக்கும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய வேலை வாய்ப்பும் இதன் மூலயமா கிடைக்கும். இதன் மூலயமா எனக்கு நிறைய அனுபவம் கிடச்சிருக்கு.
நான் அப்ரண்டிஸ் மேலால கலந்துக்கிட்டேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கிடைக்கும். நல்ல ஒரு வேலைக்கு போக முடியும். எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
கடினமாக உழைத்து பொருளாதார வளர்ச்சியில் பங்கேற்று நாட்டின் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு இத்திட்டம் சிறப்பான வாய்ப்பை வழங்குகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுக் கொள்கையில் நாட்டின் நலனுக்கு முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசநோய் பாதிப்பு உள்ளவர்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிவதன் மூலம் பிறருக்கு தொற்று பரவாமல் தடுக்கலாம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் அறிவுறுத்தியுள்ளது. இளம் விஞ்ஞானிகளுக்கான சர்வதேச மாநாட்டை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று ஹைதராபாத்தில் தொடங்கி வைத்ததாக கல்வி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மூலம் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பாதுகாப்பு தளவாடங்கள் 100 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.